அல்லாஹூர் அபுல் ஆலமின் இந்த சமூகத்திற்கு செய்த மிகப்பெரிய அருள் என்னவென்றால் அல்லாஹு அபுல் ஆலமின் நன்மையான மாதங்களையும் நன்மையான நாட்களையும் நன்மைகளை அதிகப்படுத்தி தரக்கூடிய விஷயங்களையும் தீவைகளை அளிக்கக்கூடிய காரியங்களையும் அல்லாஹ் இந்த சமூகத்துடைய வாழ்நாளை அல்லாஹ் சுருக்கி இருந்தாலும் அந்த வாழ்நாளுக்குள் அல்லாஹ் அதிகப்படுத்தி தருகின்றான் ரமதான் முடிந்தால் அடுத்த நன்மைகள் அந்த மாதம் முடிந்தால் அடுத்த நன்மைகள் அல்லாஹ் ரபுல் அலமின் ஒவ்வொரு மாதமும் சில நாட்களை அல்லாஹ் கணக்கிட்டு அந்த நாட்களில் அல்லாஹ் அல்லாஹு அலமின் அருள் செய்து மூமின்களுடைய ஈடேற்றத்திற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமின் உதவி செய்கின்றான் கண்ணியத்திற்குரிய வகையில் அந்த அடிப்படையில் ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு அல்லாஹிடத்திலே மிக கண்ணியமான அல்லாஹிடத்தில் மிக சிறப்பு பெற்ற நாட்களை அல்லாஹ் நாம் அடையப் போகின்றோம் அந்த நாட்கள் தான் துல்ஹ் மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் அல்லாஹர் அப்புல் அவனுடைய புத்தகமல் ஹஜ்ஜுடைய இருபத்தி எட்டாவது வசனத்திலே ஹஜ்ஜை பற்றி இப்ராஹிம் அலஹிஸ்லாம் அவர்களை அறிவிக்க சொல்லுகின்றான் அப்போது அல்லாஹ் அபுல் ஆலமின் ஹஜ்ஜில் ஹஜ்ஜுக்கு வருபவர்கள் செய்யக்கூடிய காரியத்தை பற்றி சொல்லும் பொழுது குரு

அந்த பத்து நாட்கள் அபுல் அலாமின் சத்தியம் செய்கிறாரே அது என்னவென்று முஃபஸிர்கள் எல்லோரும் விளக்கம் சொல்லும் பொழுது அந்த நாள் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாள் என்று பெரும்பான்மையான அறிஞர்கள் விளக்கம் சொல்கிறார்கள்

விருப்பமான நாட்கள் இந்த ஐயாமுல் அஷர் துல் மாதத்துடைய முதல் பத்து நாட்களை போன்று வேறு எந்த நாளும் கிடையாது ரமதானுடைய இறுதி இரவுகள் அல்லாஹிடத்திலே மிக உயர்ந்தது அல்லாஹிடத்திலே மிக உயர்ந்த பத்து நாட்கள் துல் ஹஜ் மாதத்துடைய பத்து நாட்கள் தான் ரமதானுடைய இறுதி பத்துடைய இரவுகள் அல்லாஹிடத்திலே மிக உயர்ந்த அந்த சுடையது அதை விட ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் அல்லாஹ் மிக உயர்ந்தது இந்த ஹதீஸை சொன்னவுடன் சஹாபாக்கள் கேட்டார்கள் ஓலர் ஜிஹாது சபையில் அல்லாஹ் பாதையில் போராடுவதை விட விடவும் இந்த நாளிலே செய்யக்கூடிய அமல்கள் மிக உயர்ந்ததா அல்லாஹுடைய தூதர் செல் அல்லாஹு அலகியவர் சொன்னார்கள் ஆம் ஓலர் ஜிஹாதுஃபி சபையில் அல்லாஹ் உடைய பாதையில் போராடுவதை விடவும்

இந்த முதல் பத்தில் செய்யக்கூடிய அமல்களுடைய அந்தஸ்து உயர்ந்தது என்று அல்லாஹுடைய தூதர் முஹம் அபுல்ல அவர்கள் சிறந்தது அல்லாஹு அபுல் அமல்களுடைய தாய்களை எல்லாம் இந்த நாட்களில் வைத்திருக்கிறார் வேறு எந்த நாட்களிலும் செய்ய முடியாத அமல்களை அல்லாஹ் இந்த நாளிலே வைத்திருக்கிறார் ஏன் இந்த நாளில் இந்த பத்து நாட்களில் அல்லாஹுவை தொழலாம் இந்த பத்து நாட்களில் அல்லாவிற்கு நோன்பு இருக்கலாம் இந்த பத்து நாட்களில் சதக்கா செய்யலாம் இந்த பத்து நாளில் அல்லாவிற்கு அறுத்து பழையிடலாம் இந்த பத்து நாளில் வேறு எந்த நாளிலும் செய்ய முடியாத ஹஜ்ஜை நிறைவேற்றலாம் எல்லா அமல்களும் ஒன்று சேரக்கூடிய நாட்களாக இந்த பத்து நாட்கள் இருப்பதால் அல்லாஹிடத்திலே கணக்கி அல்லாவுடைய கணக்கீட்டுடைய நாட்களில் இந்த நாட்களை போன்று அந்தஸ்துடைய நாட்கள் கிடையாது என்று சொன்னார்கள் இந்த நாட்களை நோன்பு வைக்கலாமா இதில் வரக்கூடிய பத்து நாளில் பத்தாவது நாள் நோன்பொய்ப்பது ஹராம் ஏன் ஈதுடைய நிலம் ஈதுடைய நாள் இந்த பத்து பத்தாவது நாளை தவிர வரக்கூடிய ஒன்பாவது நாளும் நோன்பு நோன்போய்ப்பது சுண்ணாவா முஸ்லீம் மஹிமகுல்லா அயின்மை தேடக்கூடிய மாணவர்கள் என்பதால் இந்த விளக்கங்களை கொடுக்கிறேன் முஸ்லிம் மஹிமகுல்லா அவர்கள் சொன்னார்கள் ஆயிஷா ரதி அல்லாஹன் அவர்கள் கூறுவதாக மாற அயிது ரசு அல்லாஹி சல்லாஹ் அழைகுவ செல்லம் சா இமன் கொஞ்சம் குழப்பமா இருக்கும் புரியப்போயிச்சு அல்லாஹ்வுடைய தூதர்

ஒரு ஹதீஸ் என்ன சொல்கிறது ஒரு ஹதீஸ் என்ன சொல்கிறது இப்ப இரண்டுக்கும் முரண்பாடு வருகிறது இரண்டையும் மறுத்து விடலாமா இப்போ உலமாக்கல் இரண்டையும் எப்படி சேர்த்து புரிவது என்பது என்பதை சொல்லுகிறார் அல்மை புரிந்து கொள்வதைய அடிப்படை எப்படி இரண்டையும் சேர்த்து பார்ப்பது ஆயிஷா ரதி அல்லாஹ் என்ன சொல்கிறார்கள் முதல் இரண்டு இரண்டு அடிப்படைகள் புரிவதில் முதல் அடிப்படை ஆயிஷா ரதி அல்லாஹ் என்ன சொல்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் பத்து நாளும் மாதத்தில் நோன்புவைத்துதல் ஏன் பத்து நாளும் ஒரு ஊரால் நோன்பு வைக்க முடியாது ஏன் பத்தா நாள் ஐந்து வருகிறேன் அதனால் அல்லாஹுடைய தூதர் பத்து நாளும் என்று சேர்த்து சொல்லுகிறார்களே தவிர முதல் ஒன்போதில் நோன்பு வைக்கவில்லை என்று ஆயிஷா ரந்தியல்லாம்கா சொல்லவில்லை பத்து நாளும் சேர்த்து நோன்பு வைக்கவில்லை என்று ஆயிஷா ரந்தை அல்லா சொல்கிறார்கள் என்று புரிந்தால் இது சிறந்தது அப்படியும் இல்லை என்றால் ஹதீஸ் கலையிலே ஒரு சட்டம் இருக்கிறது கவுலுல் முஸ்மித் முகத்தமுன் அலா கவுலின் மறுக்கக்கூடியவருடைய சொல்லை விட உறுதிப்படுத்தக்கூடியவருடைய சொல்லுக்கு பல மறுப்பவர் மறதியில் மறுக்கலாம் மறதியிலோ அல்லது இட்டுக்கட்டப்பட்ட நிலையிலோ உறுதிப்படுத்த மாட்டார் ஒன்று பார்க்காமல் இருக்கலாம் தூதருடைய வாழ்வில் அவர்கள் அதை பார்க்காமல் இருக்கலாம் அந்த நாளில் அல்லாஹ்வுடைய தூதர் இல்லாமல் இருந்து இருக்கலாம் ஆனால் ஹசர் அதி எல்லா உறுதிப்படுத்துகிறார்கள் உறுதிப்படுத்துபவர் மனதையில் உறுதிப்படுத்த முடியாது உறுதிப்படுத்துபவர் பார்க்காமல் உறுதிப்படுத்த முடியாது அதனால் இந்த சட்டத்தின் அடிப்படையிலும் அல்லாஹுடைய தூதர் ஒன்பது நாள் நுண்பு வைத்தார்கள் என்ற ஹதீஸ் தான் தர முடியாது என்று ஹதீஸ் கலையுடைய அறிஞர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள் அதனால் சட்டம் என்னவென்றால் ஒன்பது நாளும் நுண்பு வைப்பது சொன்னார் யாருக்கு இயலுமோ யாருக்கு முடியுமோ அவர்கள் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் ஒன்பது நாட்களும்

ஆண்டுகள் தூரமாக்குகிறார் அல்லாஹ் அல்லாஹ் அக்பர் ரபுல் அந்த பாக்கியத்தை அல்லாஹுடைய முதல் பத்து வரக்கூடிய தினத்துடைய சிறப்பை பற்றி சொன்னார்கள் அதிகமான நரக விடுதலையை கொடுக்கக்கூடிய நாள் அதுதான் அரசாவுடைய நாளில் அல்லாஹ் முதல்வானத்திற்கு வருகிறான் எப்படி வருகிறான் ஏன் வருவான் தெரியாது அவனுடைய அவன் விரும்புகின்ற முறையில் அல்லாஹ் வருவான் என்ன செய்வான் எதை விரும்புகிறார்கள் எதை விரும்புகிறார்கள் வேறொரு ஹதீஸில் அல்லாஹ் ரப்பல் அலமின் அங்கே கூடியிருக்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவான் அல்லாஹ் ரபுல் அலமின் அப்படிப்பட்ட மன்னிப்பாளர்களாக ஹஜ் செய்த முஸ்லீம்களையும் அல்லாஹ் அல்லாக்குவார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லலாக அழைவு செல்ல சொன்னார்கள் அரபாவுடைய அந்த இடத்தில் ஒன்று கூற முடியாத பூமியங்களை ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாத மூமியங்களுக்கு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் நாளில் நோன்பு வைப்பது அவருடைய முன் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பின் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பாவம் மன்னிப்பாக இருக்கும் முன் சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவம் பின் சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவத்திற்கு மன்னிப்பாக அமையும் என்று அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் அலை ஹியுவ சொன்னார்கள் சொன்னாங்கல் அல்லாஹுடைய தூதசல அல்லாஹ் அலி ஹுவ செல்லப் சொன்னாங்கள் அஃப் தலு து ஆரஃபா துவாக்களில் மிக சிறந்தது அரஃபாவுடைய தினத்தில் கேட்கப்படும் துவாவாகவும் அல்லாஹ்னுடைய தூதசல்லல்லாஹ் சொல்ல சொல்லி சொல்லிவிட்டு சொன்னாங்கல் நானும் எனக்கு முன்னால் சென்ற நபிவார்களும் கூறிய வார்த்தைகளில் மிக சிறந்தது எது ல இல்ல இல்ல அல்லாஹ் லஷ்வரி கலா இதுதான் மிகச்சிறந்த தினத்தில் கேட்கப்படக்கூடிய இந்த பத்து நாட்களில் அதிகமான அமல் செய்யக்கூடிய மூமின்களாக இருப்போம் இந்த பத்து நாளை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டுமோ அந்த கண்ணியப்படுத்தினால் அல்லாஹ் ரபுல் ஆலமின் இந்த நாட்களுக்குரிய கூலியை எமக்கு கொடுப்பான் இறுதியாக சுருக்கமாக ஒரு சிறிய சட்டத்தை மட்டும் கூறிவிட்டு இந்த பத்து நாட்களில் அடங்கி இருக்கக்கூடிய இந்த உதுஹையா என்ற கடமையுடைய ஒரு சிறிய சட்டம் வேண்டவென்றால் அல்லாஹூர் அப்புல் ஆலமீன் உத்துஹையா என்றால் அல்லாஹுடைய பெயரை கொண்டு அல்லாஹுடைய முகத்தை நாடி ஒட்டகத்தையோ மாட்டையோ ஆட்டையோ எவுனன்று அல்லது ஐயா முத்த ஷரிக் அதற்கு தொடர்ந்து வரக்கூடிய பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று இந்த நாட்களில் அல்லாஹ்வை நிரம்புவதற்காக இந்த மூன்று விலங்கினங்களையும் அறுத்து பழையிடுதல் தான் உத்துஹையா அல்லாஹ் ரப்புல் ஆலமின் கூறுகிறான் இன்னா அத்தைனாக் இன்னா அத்தைனாக் அல் கௌசர் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் நபியே கௌசர் என்ற தடாகத்தை உமக்கு வழங்குகிறான் அதனால் ஃபஸல்லி லி ரப்பிக வன்ஹர் அல்லாஹ்வை தொழு அல்லாஹ்விற்கு அறுத்து பழியிடுங்கள் வன்ஹர் வஸ்ப அல்லாஹ்விற்கு அறுத்து பழியிடுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமின் கட்டளையிடுகிறான் இந்த உதுஹியாவுடைய விஷயத்தில் உலமாக்கள் மத்தியிலே மத்தியிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது சில உலமாக்கள் சொல்கிறார்கள் உதுஹியா என்பது வாஜிப் அதை விட்டால் பாவம்

கண்ணியத்துக்குரியவர்களை யாருக்கு அல்ல வசதி செய்திருக்கிறானோ அவர்கள் எவ்வளவு அந்த ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுத்து பழையிட முடியும் அவர்கள் அழுத்து பழையிடலாம் ஒருவருக்கு ஒரு ஆடுதான் ஒரு மாட்டை ஒருவர் முழுவதாக அறுப்பதற்கு அவருக்கு செல்வம் இருந்தால் வசதி இருந்தால் அறுக்கலாம் அல்லது அந்த மாட்டை ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் ஒட்டகமாக இருந்தால் அவர்களும் அதில் ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் இப்படி ஒரு ஆட்டை ஒருவர் மாடை ஏழு பங்காக வைக்கலாம் ஒட்டகத்தை ஏழு பங்காக வைக்கலாம் அல்லது ஒட்டகம் முழுவதையும் ஒருவர் கொடுக்கலாம் மாடு முழுவதையும் ஒருவர் கொடுக்கலாம் இரண்டு ஆடுகள் மூன்று ஆடுகள் என்று ஏழைகளுடைய கஷ்டங்களை நீக்க அல்லா அவருடைய முகத்தை நாடுபவர்கள் எவ்வளவு அல்லாஹ் அவர்களுக்கு செல்வத்தை விசாலப்படுத்தி இருக்கிறாரோ அவ்வளவு அவர்களும் விசாலப்படுத்தலாம் அந்த விலங்கு சட்டம் என்ன ஆளாக இருந்தால் ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் இரண்டாவது வருடத்தில் நுழைந்திருக்க வேண்டும் மாடாக இருந்தால் இரண்டு வருடங்கள் பூர்த்தியாக இருக்க வேண்டும் மூன்றாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் ஒட்டகமாக இருந்தால் ஐந்து வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் ஆறாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் யாருக்கெல்லாம் ஒரு முழு குடும்பமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டு வசித்தால் அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஆடு போதுமானது அல்லது முழு குடும்பத்திற்கும் ஒரு மாடு போதுமானது அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஒட்டகம் போதுமானது ஒரு குடும்பம் மொத்தமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டு இருந்தால் தனித்தனியாக வேறு வேறு உணவுகளை வைத்திருந்தால் அவர்கள் தனித்தனியாக உதுஹையாவை அவர்கள் கொடுக்க வேண்டும் என்று எழுத்து கூறியவர்கள் இந்த முறையில் இந்த வணக்க வழிபாட்டை செய்வதற்கு அல்லாஹ் எமக்கு உதவி செய்வானாக லையனால் அல்லாஹ் ஹு வலா திமா உஹா இதனுடைய மாமிசங்களோ ரத்தங்களோ அல்லாஹை சென்றடைவதல்ல வலா கின்யனால் உகு தப்புவா மின் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய தக்குவாத அல்லாஹுடத்திலே சென்றடைகிறது இப்ராஹிம் அலிகுஸ் இஸ்ராஹிம் அலிகுலாம் அவனுடைய தியாகத்தை நினைவு பொருட்டு இப்ராஹிம் தன்னுடைய மகனை அல்லாஹ் அறுக்க கட்டளையிட்ட போது நான் அறுக்க தயாராகிறேன் என்று இப்ராஹிம் அலே இஸ்லாம் தன்னுடைய அல்லாவுடைய கட்டளையை ஏற்க துணிந்ததை போன்று யா அல்லா நீ கூறினால் எதையும் செய்வதற்கு நான் தயார் என்ற தன்மையை வெளிப்படுத்துவதற்கு தான் இந்த நகர் யோ எதுடைய தினத்தில் ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுக்கக்கூடிய கட்டளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறாள் இது ஒரு சடங்காகவோ சம்பிரதமாக சம்பிரதாயமாகவோ இல்லாமல் அல்லாவிற்காக செய்யப்படக்கூடிய வணக்க வழிபாடாக எண்ணி இன்று நீயத்துவ எங்கள் அல்லாஹ் எனக்கு கொடுத்த செல்வத்தின் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இதை நான் விசாலப்படுத்துவேன் என்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அல்லாஹுடைய பாதையில் அறுத்து பலியிட்டு ஏழைகளுக்கும் நானும் அதிலிருந்து உண்பேன் கண்ணியத்துக்குரியவர்களை சிறந்தது என்னவென்றால் நாம் வாழக்கூடிய இடங்களில் அறுத்து பலியிடுதல் தான் சிறந்தது நாம் வாழாத ஊர்களில் அறுத்து பழியிடுதல்

ஆய்வு செய்து முடிவெடுத்த வளமாக்கல் இவனு கையும் போன்றவர்கள் மூன்று பங்காக அதை வைத்து பங்கிட வேண்டும் என்று விளக்கம் சொல்கிறார்கள் இன்ஷா அல்லா அதுவும் சிறந்ததுதான் ஒரு பங்கு எமக்கு இன்னொரு பங்கு உறவினர்களுக்கு இன்னொரு பங்கு ஏழைகளுக்கும் கொடுத்து உதவலாம் அல்லது பங்குகள் முழுவதுமாக ஏழைகளுக்கும் கொடுக்கலாம் அதிலிருந்து நாமும் முழுவதுமாக சாப்பிடலாம் இதில் எந்த தவறும் கிடையாது அல்லாஹ் அல்லாஹு ரப்புல்லாலமின் இன்னும் விளக்கங்கள் உங்களுக்கு தேவை இருந்தால் எளமாக்களை அணுகி அதை கேட்டுக்கொள்ளுங்கள் அல்லாஹூர் அப்புல்லாலமின் இந்த இறுதி பத்து நாட்களை கண்ணியப்படுத்தக்கூடிய இந்த இறுதி பத்து நாட்களில் அதிகமான அமல்களை செய்து அல்லாஹருடைய பொருத்தத்தை பெறக்கூடிய அல்ல நன்மக்களாக அல்லாஹு ரபுல்லாலமின் إن منذر يوم, يوم آتي ربي السلام عليكم ورحمة الله وبركاته